ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்து ஒன் பார்ட் ரெசிப்பியை வந்து தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் செஞ்சுருக்கேன், எப்படி செஞ்சுருக்கேங்கிறத நம்ம வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் தான் செஞ்சுருக்கேன். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பிரியாணி இலை, பட்டை, கொஞ்சம் சோம்பு போட்டு ஒரு பச்சை மிளகா, கண்டிப்பாக ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகாத்தை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம பிரியாணி கட் பண்ணுற மாதிரி வெங்காயம் கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சூப்பராக எங்கள் பிள்ளைய தான் என் மகன் தான் கட் பண்ணியிருந்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா க ரிங் ரிங்காக இப்படி கட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வதங்குறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாகிடும். அது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அந்த இடத்துல நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன். இஞ்சியும் பூண்டையும் நல்லா இடிதலில் வந்து நல்லா ஒரு தட்டு தட்டிட்டு நல்லா முடிஞ்ச வரைக்கும் இதை எவ்வளோ தட்ட முடியுமோ அவ்வளோ தட்டி போட்டுட்டு பாருங்கள். அதுவும் ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நம்ம சட்டுன்னு ஈஸியாக குயிக்காக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான மெத்தடு ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, டக்குன்னு வந்து வந்தோடனே செய்யறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னா இத்தனையோட போட்டு அரைச்சாலும் மிக்சி அரையாது. ஸோ இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு நம்ம போட்டோம்னா அது நல்லா போட்டு நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர்லாம் அதில் இறங்கிடும், சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தக்காளி, நான் தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மூணு தக்காளியை நான் மிக்சியில் அடிச்சுட்டு தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு அப்படி போட்டோம்னா இப்போ உள்ள தக்காளியெல்லாம் அவ்வளோ வதங்க மாட்டேங்குது. இந்த மாதிரி அடிச்சுட்டு சேர்க்கும்போது அந்த அந்த தக்காளி பேஸ்டெல்லாம் நம்ம ஜூஸ் எல்லாம் நம்ம நல்லா இறங்கி சாதம் சூப்பராக இருக்குங்க. அதுக்காக இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இதை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெயிலே நம்ம நம்ம வதக்கணும் அப்படின்னா அதனோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் மிக்சி ஜார் அலசி சேர்க்குறதா இருந்தால் கூட கொஞ்சம் நேரம் அந்த வதக்குனதுக்கப்புறம் மிக்சி ஜார் அலசிட்டு இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்தே நான் அது வீடியோவில் விழுகலைங்க. கொஞ்சம் தயிர் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தயிர் கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். வீட்டு தயிர் தான் நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். சேர்த்துட்டு இப்போ இப்போ வந்து இதில் வந்து மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டோம் அப்படின்னா கலர் கிடைக்காது. அதுக்காக நம்ம மஞ்சத்தூளை ஸ்கிப் பண்ணிடுவா சில பேர். நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் போட்டுக்கலாம். ரொம்ப காரமாக வைக்க நான் ஒரு மூணு பேருக்கு தான் செய்கிறேன். அதனால் ரொம்ப காரம்லாம் இல்லாமல் தான் செய்கிறேன். வீட்டு மிளகாத்தூள் தான் ரொம்ப காரம் இருக்காது. நீங்கள் காரமான மிளகாத்தூள் கடையில் வாங்குறதா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு காரமாக இருந்தால் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு கண்டிப்பாக இதில் கொஞ்சம் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்தால் கரம் மசாலா இல்லை பிரியாணி மசாலா இந்த மாதிரி என்ன வச்சுருக்கீங்களோ அதை கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது அது சட்டியிலே போட்ட உடனே கரண்டி ரொம்ப சூடாகிடுச்சு. இப்போ இதில் என்ன ஒரு பெரிய ஹைலைட்னா, இன்றைக்கி இது எல்லாமே என் பொண்ணு தான் செய்கிறா, நான் வீடியோ தான் எடுக்கிறேன். அவளை நம்ம பக்கத்தில் நின்றுக்கிட்டு நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா அதுகளுக்கு வந்து அந்த பழக்கம் வந்துடும். அதனால் நம்ம லீவ் அன்னைக்கு சரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவளை தான் செய்ய சொல்கிறேன். அது சுற்றுச்சா தேவையான அளவு. அப்புறம் ஒன்றுக்கு ரெண்டு பங்கு அரிசி, சாரி ஒரு ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றணும். நான் வந்து பிரியாணி ரைஸு இருந்தால் நல்லா தான் இருக்கும். நான் பிரியாணி ரைஸு இந்த ரைஸு இல்லை, நான் வீட்டில் உள்ள சாப்பாட்டு ரைஸ் வச்சு தான் செய்கிறேன். இப்போ ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு. கண்டிப்பாக இந்த இடத்துல உப்பு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது உப்பு ஒரு கல் கூட இருந்தது அப்படின்னா தான் நம்மளுக்கு அரிசி போடும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா போட்டு நல்லா த கொதிச்சதுக்கப்புறம் தான் நான் எப்போவுமே அரிசி போடுவேன். அரிசியை நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து இந்த குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அடுப்பில் மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பிரியா இது தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வாழைக்காய் வறுவல் தாங்க.